ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஆறாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழு நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனை கலியன் சொன்ன பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி கோ இளமன்னர் தாழ குடைநிழல் பொலிவர் தாமே. மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழு நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனை கலியன் சொன்ன பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி கோ இளமன்னர் தாழ குடைநிழல் பொலிவர் தாமே. மாவளம் பெருகி மன்னு, செல்வமே நிறைய, மான செல்வம், செல்வம் செல்வ வளம் ஏற்கனவே இருக்குது, அது பெருகி கொண்டே இருக்கிறது, அது மன்னி கிடக்கிறது அந்த ஊரில். அப்புறம் மறையவர் வாழு நாங்கை, நல்ல வேதியர்கள் இருக்கிறார்கள், நல்ல வேத விற்பனர்கள் இருக்கின்ற திருநாங்கூரில் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த மாவளம் பெருகி மண்ணுன்னா இந்த மாவளம்ங்கிறது, இந்த பெரும் செல்வங்கிறது சாதாரணமாக நம்ம சாதாரணமாக நினைக்கிற செல்வம் இல்லை, அதையும் புரிஞ்சுக்கலாம். இது வந்து வேதம் என்கிற பெருஞ்செல்வத்தை பெருக்கி வளர்த்து கொண்டிருக்கிற நல்ல வேத விற்பனர்கள் வாழ்கின்ற நாங்கூர் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். உங்கள் சௌகரியத்தை விட்டுட்டேன். ஆனால் இது மொத்தம் மான்னா இந்த இடத்துல செல்வம். ஸோ செல்வ வளம் மிக பெருகி மன்னி இருக்கிற நாங்கூர், அங்கே வேத விற்பனர்கள் இருக்கிறார்கள். மாவளம் பெருகி மண்ணு மறையவர் வாழு நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனை கலியன் சொன்ன. இவ்வாறு இருக்கிற நாங்கூரில் இருக்கிற காவளம்பாடி மேய, காவளம்பாடியில் வீற்றிருக்கின்ற எழுந்தருளி இருக்கின்ற அந்த கண்ணனை எங்கள் பெருமானை கலியன் சொன்ன திருமங்கையாழ்வார் அருளி செய்த பா வளம் பத்து வளம் மிக்க பத்து பாசுரங்களையும், பா வளம் பான்னா ஒரு செய்யுளுக்கு வேண்டிய எல்லா வளமும் உள்ள பாசுரங்கள். பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி, இந்த பூமியில் அரசராகி இருப்பார்கள். வல்லாருக்கு முன்னமே அர்த்தம் சொல்லியிருக்கேன். அவர்களுக்கு பாசுரம் தெரியும், பாசுரத்தினோட பொருள் தெரியும். ஆழ்வார் என்ன உணர்வில் இந்த பாசுரத்தை சொன்னாரோ அதை கூட அவர்களால் உணர முடியும். அப்படி இருப்பவர்கள் தான் வல்லார். புரிஞ்சுல? பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி, இந்த பூமியில் அவர்கள் அரசராவார்கள். அவர்கள் அரசன் ஆனால் மாத்திரம் இல்லை, கோ இளமன்னர் தாழ, சின்ன அரசர்கள்லாம் அவர்களுக்கு கீழே இருப்பார்கள், அவர்கள் வணங்கு மாதிரி இருப்பார்கள். ஏன்னா அவர்கள் இந்த பெருமானுடைய அனுகிரகத்தினால அருளினால் அவர்கள் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். இளமன்னர்கள் கப்பம் கட்டுற மாதிரி இருப்பான். சின்ன சிற்றரசுகள் அவர்களெல்லாம் தாழ வணங்கும் மாதிரி குடை நிழல் பொரு பொலிவர் தாமே. பெரிய கொடை வெண்கொற்ற கொடையின் நிழலில் அவர்கள் பொலிவார்கள், அழகு பெற்றிருப்பார்கள். எல்லோரும் எல்லாராலும் போற்றப்படி இருப்பார்கள். அதான் பொலிதல், புரியுதுங்களா? எல்லாரும் பார்த்து அதிசயப்படுற பொறாமப்படுற மாதிரி அவ்வளோ உயர்ந்த நிலையில் இருப்பார்கள்னு புரிஞ்சுக்கலாம். எல்லாம் இந்த பூமியில் தான். இதுக்கெல்லாம் பல மேலே வைகுந்தமெல்லாம் சொல்லலை இந்த பாசுரத்தை. நல்லா பாருங்க. பார்மிசை அரசராகி கோகில மன்னர் தாழ குடை நிழல் புரிவர் தாமே. தான் பாசுரம். பாசுரம் படிச்சுடலாமா? மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழு நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனை கலியன் சொன்ன பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி கோ இளமன்னர் தாழ குடை நிழல் பொலிவர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.